வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் ஒரு இயற்தமிழை பார்க்கலாம். கம்ப இராமாயணம். கம்பராமாயணத்தில் பாலகாண்டம். பாலகாண்டத்தில் ராமன் மிதிலையில் அந்த தனுசை முறித்து விட்டார். இதனால் சீதைக்கு திருமணம் குறித்து விஸ்வாமித்திரர் ஒரு செய்தி அனுப்புகிறார். கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் அப்பாக்கே தெரியாமல் அந்த முனிவர்களே அந்த கல்யாணத்தை முடிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்படி அவங்க சொன்ன பிறகு இந்த தசரதன் உள்பட அந்த இந்த அயோத்தியிலேருந்து எல்லாரும் அந்த திருமணத்திற்கு மிதிலைக்கு போகிறார்கள். அந்த க கம்பர் அதில் எப்படி வர்ணிப்பார்னா, மிதிலையை ஒரு ஒரு பகுதியினர் அந்த நுழையும் போது ஒரு பகுதியினர் கடைசியில் வந்துட்டு இருக்கிறவங்க இன்னும் அயோத்தியில் இருக்காங்க. அப்போ என்னென்னா, மிதிலைந்து அயோத்தி வர்ற தூரம் வரைக்கும் அந்த மக்கள் தொகை அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கிறாங்க. அவ்வளோ பேர் போயிருக்கிறாங்க கல்யாணத்துக்கு அப்படின்ற மாதிரி கம்பர் எழுதியிருப்பார். அதை போகிற வழியில் நிறைய நடக்கும். அந்த விளையாட்டு, நீர் விளையாட்டு படலம், அந்த காட்சி, அதெல்லாம் நிறைய படலங்கள் வரும். அதில் ஒரு படலம் வந்து பூக்கொய் ம படலம். பூக்களை வந்து பறிக்கிறாங்க. அந்த பெண்கள்லாம் போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நம்ம டூர்லாம் போகிற இடத்துல ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஹால்ட்டுன்னு போடுவாங்க, இல்லை இங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வாங்க, பார்க் போய் சுற்றிட்டு வாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு சோலையில் அவங்க தங்கும்போது அந்த சோலையில் பெண்கள்லாம் பூவை எப்படி கொய்து விளையாடுறாங்க, அதுக்குன்னு அதுக்கு மட்டுமே ஒரு படலம். ரொம்ப அருமையான பாடல்கள், அழகழகான பாடல்கள் இருக்கும் அதில், அந்த படத்தில். அந்த படலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் ஒன்று இருக்குது. அதாவது நம்ம என்ன சொல்வோன்னா, ஏதாவது முறைகள் செய்யும் போது என்ன சொல்வோன்னா, பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வை அப்படின்னு. நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்கள செய்யலை வசதி படல, இல்லை அவ்வளோதான் செய்ய முடியும்னும் போது பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த சிறு பகுதி குறைவாக இருக்கிறதுனால பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி நான் இதை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற பழக்கம் நம்ம திரைப்படங்களில் நிறைய வாசனங்களை கேள்விப்பட்டிருப்போம், நடைமுறை வாழ்க்கையிலையும் அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கிறதா நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கம்பர் என்ன சொல்கிறாரு பாருங்கள், இதை பார்த்துட்டு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்கள் நான் என்ன சொல்ல வந்தேன்றதை. பூ கொய்தல் படலத்தில் பூ எல்லாம் கொய்து கொள்ள பொலிவு இல துவள நோக்கி யாவை ஆம் கணவர் கண்ணுக்கு அழகு இல இவை என்று எண்ணி கோவையும் வடமும் நாணும் குழைகளும் குழைய பூட்டி பாவையர் பனிமென் கொம்பை நோக்கினார் பரிந்து நிற்பார் அப்படின்னு எழுதியிருக்கார். என்னன்னா, பூ வைக்கிற இடத்துல பொண்ணு வைக்கிற இடத்துல பூன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த செடிக்கு சோலையில் இருக்கிற செடிகள்லேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டாங்களாம். பூவெல்லாம் பறிச்சவன பூ தானே செடிக்கே அழகு. அந்த அந்த கூட அந்த செடி அந்த பூவில் இருக்கிற தேனை எடுக்க தான் வண்டு வரும். வண்டு வ தேனை பருகி கொண்டு அதற்கு ப ஈடாக அது என்ன செய்யும், அந்த மகரந்த தாள்களை கொண்டு போய் பரப்பும். அப்படி பறக்கும்போது தான் அந்த தாவரம் வந்து காயாகவும் கனியாகவும் மாறும். இதுதானே நமக்கு தெரிஞ்சது. அதுக்கு அந்த கூலியாக அந்த தே வண்டுகளும் பற ப பூச்சிகளும் அந்த பூவிடம் வந்து தேனை பெற்றுக்கொண்டு அந்த மகரந்த சேர்க்கை செஞ்சு தரும். அப்படி இருக்கும்போது அந்த பூக்களை எல்லாம் பறிச்சுட்டா எப்படி? அதே மாதிரி அந்த பூக்களை பறித்த உடனே, அந்த பூக்கள் தான் செடிக்கு அழகே. அந்த பூக்கள் பறித்த உடனேயே செடிகள் அழகு இழந்து வெறுமையாக இருக்கும் அந்த செடி பார்க்குறதுக்கு. பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். பூக்கள்லாம் பறிச்சுட்டுமே, ஐயோ செடி இப்படி ஒன்றுமே அழகே இல்லாமல் அப்படியே இருக்குதே, சாதாரணமாக இருக்குதேன்னு சொல்லிட்டு அலங்காரம் இல்லாமல் சாதாரணமாக இருக்குதேன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பூயெல்லாம் கொய்து கொள்ள, பூயெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டாங்க. பறித்து வச்ச உடனே பொலிவியில் தோலை நோக்கி, பொலிவே இல்லாமல் இருக்க அந்த செடி, பொலிவு என்றால் அழகு, அழகான தோற்றம், பொலிவியில் தோலை நோக்கி, பொலிவு இல்லாமல் அந்த செடி துவண்டு இருக்கிறத பார்த்துட்டு யாவையாம் கணவர் கண்ணுக்கு, ஐயோ இதனோட கணவரோட கண்ணுக்கு அழகு இல்லை, இப்படி அழகு இல்லாமல் இருக்கே, இவங்களோட கணவரோட கண்ணுக்கு எப்படி காட்சி அளிக்கும்? கணவர் என்றால் இந்த இடத்துல வண்டுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த வண்டுக்கெல்லாம் இது எப்படி அட்ராக்ஷன் இல்லாமல் இருக்குமே, எப்படி இது கண்ணுக்கு காட்சி அளிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து க கவலைப்பட்டு என்ன பண்ணுறாங்களாம். அப்போ கூட பூ பூவுக்கு பூ தானே ஈடு. ஆனால் இந்த இடத்துல வந்து பொண்ணை போடுறாங்களா. தான் போட்டு கொண்டிருந்த கோவையும், கோவை என்றால் மணிமாலை, கோவையும் வடமும், வடம் என்றால் பெரிய ஆரம், நீளமான ஆரம், நாணும், நாணும் என்றால் கழுத்தோடு கட்டிக்கிறது, இப்போ அட்டிகை அந்த நெக்லஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாணும் குழைகளும் என்றால் காதில் குழைஞ்சு தொங்குறது, மகர குழை அப்படியெல்லாம் ஒரு குழைகள் சொல்கிறாங்க இல்லையா, அது அதை வந்து காதோட தொங்க தொங்குறது. குழையை குழையை பூட்டி அதெல்லாம் எடுத்து அந்த செடிகளுக்கெல்லாம் பூட்டி வைக்கிறாங்க. அந்த நகைகளெல்லாம் வந்து செடிகளுக்கு அணிவித்து அழகு பார்க்குறாங்களா. ஏன்னா அது மொட்டையாக பார்க்குறதுக்கு நல்லா இல்லையா, அப்போது பொலிவு இல்லாமல் இருக்கிறதுனால இவங்க அந்த நகையெல்லாம் போட்டு அதை அலங்கரித்து அழகு பார்க்குறாங்க. குழைய பூட்டி ரொம்ப அந்த செடி வந்து குழைய வளையுது, அந்த பாரம் தாங்காமல் செடியெல்லாம் வளை வளையுது அப்படியே, அந்த காம்புகளும் செடிகளும் கொம்புகளும் வளையுது, அந்த அளவுக்கு பூட்டுறாங்க. அவ்வளோ வெயிட்டான நகைகள். அப்போது அவ்வளோ செடிகளுக்கெல்லாம் நகை பூட்டி அழகு பார்க்குற அளவுக்கு அவ்வளோ நகை போட்டுட்டு கிளம்பியிருக்கிறாங்க, அவ்வளோ வசதியாக இருக்கிறாங்க என்பதை கம்பர் இதில் சுற்றாமல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பாவையர் பனிமேன் கொம்பை, அதனால் மென்மையான பனிமையாக மென்மையாக இருக்கிற அந்த கொம்பு வளையுது இல்லையா, நகைகளோட தா வே பாரம் தாங்காமல் அதை பனிமென் கொம்பை, அதுவே மென்மையான கொம்பு, அதை நோக்கினர் பரிந்து நிற்பார். பரிதாபப்பட்டு பார்க்குறாங்க, ஐயோ இந்த மாதிரி பூக்கள் இல்லையே நம்ம பறிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நகையை போட்டுட்டு அதை பரிதாபமாக பார்க்குறாங்களாம். இப்போவாது அந்த செடி அழகாக தெரியுதா அப்படின்னு அந்த பரிந்து நின்றனர். போக மனசுல அங்கேயே நின்று பார்க்குறாங்க. அந்த நகையை வேற போட்டுட்டு நம்ம தான் நகையை போட்டோமே, இப்போ அந்த செடியினோட பழைய அழகு வந்துருச்சா அப்படின்னு பார்க்குறாங்களாம். பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கலாம், ஆனால் பூ வைக்கிற இடத்துல பொண்ணை வைக்கவே முடியாது. பூ தருமா அழகு, பொண்ணு தருமா தராது. அது அந்த பாடலை மிக அழகாக கம்பர் எழுதியிருக்கிறார். கேளுங்க. நன்றி.